Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுடைய சினிமா கரியர்ல ஏராளமான படங்கள் இன்னைய வரைக்கும் ரசிகர்கள் மனசை வந்து அப்படியே உள்ளுக்குள்ள உலா வந்துகிட்டு இருக்கும். கண்ணை மூடி கற்பனை பண்ணா இவர் கையை விரலாட்டுற விதமோ, அவர் நடக்கிற விதமோ, அவர் புருவத்தை தூக்குற விதமோ, அந்த உதட்டை சுளிக்கிற விதமோ, இப்படின்னு சொல்லி அவர் டைலாக் பேசுகிற விதமோ அப்படின்னு சொல்லி ஏராளமான காட்சிகள் வந்து கற்பனை வடிவில் நம்ம ரசிகர்கள் மனசுல வந்துட்டு போகும். படையப்பா படத்துல ஏன் வழி தனி வழி அப்படின்னு சொல்றதும், பாஷா படத்துல நான் ஒரு தடவை சொன்னா அப்படிங்கிற பஞ்ச் டைலாகும், முத்து படத்துல வந்து கிடைக்கிறது கிடைக்காம இருக்கிறது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லி பஞ்ச் டைலாக் பேசுறவரும், இப்படி தனக்கே உரிய பாணியில பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவன் சொல்றான் அருணாசலம் செய்யறான்னு சொல்லி தான் நடிக்கிற ஒவ்வொரு படங்கள்லையும் நிறைய விஷயங்களை நிறைய அம்சங்களை வச்சு அதாவது ரசிகர்களை வந்து அந்த படம் வெளியே வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறமும் தேட்டர் விட்டு போனாலும் அதை பற்றி பேசுகிற மாதிரி அளவில் தாங்க நம்ம ரஜினிகாந்துடைய படங்கள் நிறைய அமைஞ்சிருக்கு. இப்படி இருக்கும்போது அவருடைய வாழ்க்கையை ஆரம்ப துவக்கத்தில் வந்து அப்படியே ஒரு அவருக்கு வந்து நடித்த படங்கள்லாம் ஒரு வெற்றியை தேடி தந்துட்டு இருக்கும்போது தான் அவர் மூன்று முகம் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடித்தார். அதாவது ஜெகநாதன் அவங்களுடைய இயக்கத்தில் வந்த அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் வந்து 3 கேரக்டரில் நடிச்சிருப்பாரு. அந்த 3 கேரக்டரில் ரொம்ப முக்கியமாக ரசிகர்கள் மத்தியில் பேசப்பட்டது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அலெக்ஸ் பாண்டியன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் தான். அந்த கேரக்டருக்கு வந்து அழுத்தம் கொடுக்குற மாதிரி, அந்த கேரக்டரை மக்கள் மனசில் பேச வைக்கிற மாதிரி அவருக்கு அசிஸ்டண்ட்டாக சப்போர்ட்டாக வந்து அந்த கேரக்டரை தூக்கி விட்டது யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம செந்தாமரை தாங்க. அந்த படத்தில் ரஜினிக்கும் செந்தாமரைக்கும் நடக்கிற அந்த வில்லனுக்கு ஹீரோக்கு நடக்கிற சண்டை வந்து ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப வரவேற்பு பெற்றுச்சு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் என் பேரை சொன்னால் வயிற்றுல இருக்கிற குழந்தை கூட வாயை மூடும் அப்படின்னு அவர் ஒரு டைலாகை சொல்ல, அதுக்கு நம்ம ரஜினிகாந்த் அதே குழந்தைகிட்ட போய் அலெக்ஸ் பாண்டியன்னு சொல்லிப்பார், அவங்க அம்மா வாயை சேர்த்து மூடும் அப்படின்னு ஒரு பெரிய டைலாக் கொடுத்து ரசிகர்கள்ட்டெல்லாம் கைத்தட்டா வாங்க வச்சாரு. இதுல என்ன அப்படின்னு பாக்குறீங்களா, இந்த அலெக்ஸ் பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டர் வந்து நம்ம ரஜினிகாந்தோடைய அப்பா இருக்காங்க பாருங்க, ராணோஜி ராவ், அவங்கள மையமாக வச்சு தான் அவங்க சார்ந்த ஒரு விஷயம்தான் அந்த கேரக்டரில் பொருந்தி இருக்குமா. அதாவது இந்த படம் ரிலீஸ் ஆகிற தேதி அன்னைக்கு ப்ரிவியூ பார்த்துட்டு இருந்தார் நம்ம ரஜினிகாந்த். அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்துச்சு. அதாவது அவருடைய தகப்பனார் ராணோஜி ராவ் வந்து காலமாயிட்டாங்க, தவறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தோடனே உடனடியாக வீட்டுக்கு கிளம்பி போனவர் அப்புறம் அப்படியே அவங்க தந்தையை பார்க்கறதுக்கு கிளம்பிட்டார். அப்புறம் 10 நாட்களில் வந்து அவங்களுடைய இறுதிச்சடங்கு ஈமக்கடன்லாம் முடிச்சுட்டு தான் திருப்பி வந்து ரஜினிகாந்த் படங்களை நடிக்க ஆரம்பித்தார். இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்ன அப்படின்னு கேட்டோம்னா அந்த அலெக்ஸ் பாண்டியனா வருவார் பாருங்க ரஜினிகாந்த். அவர் வந்து அந்த படத்தில் பொதுவாக ரஜினி அப்படின்னாலே அவருக்கு முடி வந்து ஒரு தனி அழகுங்க அந்த காலகட்டத்திலையும் வந்து இப்போ வரைக்கும். அப்படி இருக்கிற நேரத்தில் அந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு மட்டும் தலைமுடி வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாரோடைய அப்பா இருக்காங்கல்ல, அவங்களுடைய உண்மையான முடி வந்து அமைப்பு வந்து இப்படி தான் இருக்குமா. தன் தந்தையை மனசில் வச்சுட்டு தான் அந்த படத்தில் அப்படி ஒரு முகபாவத்தை கொண்டு நம்ம சூப்பர் ஸ்டார் நடிச்சிருந்திருக்கிறாரு. ஆனால் அந்த படம் வெளிவந்த அன்னைக்கு அவங்க அப்பா தவறி போன செய்தியை அவர் மட்டும் இல்லாமல் அவரோட ரசிகர்களுக்கும் மனசளவோட பெரிய சோகத்தை ஏற்படுத்தி கொடுத்து இன்றைக்கி அந்த மூன்று முகம் படத்தை பற்றி நினைக்கும் போது இந்த சம்பவத்தையும் நினைவுல கொள்கிற மாதிரி தாங்க அமைஞ்சிருந்திருக்குது.